கர்த்தருக்கு சூரியனையும் சந்திரனையும் இல்லாத ஒவ்வொன்றையும் இருக்கிறவைகளாக அழைத்ததான. நேற்றைய தினத்தில் என்னை கேட்டீங்க, எனக்கு கால் நடக்க முடியாத போலியோ வியாதியால் நொண்டியா இருந்தேன், நடக்க முடியல. என்ன அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க நொண்டி நொண்டின்னு தான் கூப்பிட்டாங்க. இன்னைக்கு நான் நடக்க முடியுது, குதிக்க முடியுது, ஓட முடியுது, இயேசுவை துதிக்க முடிகிறது. ஹல்லேலூயா. இன்னைக்கு பார்க்கிற சூழ்நிலை அல்ல நாளை இருக்க போகிறது. இரவை பகலாக்குகிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. பாடுவோமா? எல்லாம் கூடுமே, எல்லாம் கூடுமே, ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் போதும், எல்லாம் கூடுமே. ஹல்லேலூயா. எல்லாம் கூடுமே, எல்லாம் கூடுமே, ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் போதும், எல்லாம் கூடுமே. உணர்ந்து எல்லாம் கூடுமே, எல்லாம் கூடுமே, ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் போதும், எல்லாம் கூடுமே, எல்லாம் கூடுமே, எல்லாம் கூடுமே, ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் போதும், எல்லாம் கூடுமே. தடை வந்தாலும் பயமில்லையே, அலை வந்தாலும் பயமில்லையே, புயல் அடித்தாலும் பயமில்லையே, பயமில்லை, பயமில்லை, பயமில்லையே. தடை வந்தாலும் பயமில்லையே, அலை வந்தாலும் பயமில்லையே, புயல் அடித்தாலும் பயமில்லையே, பயமில்லை, பயமில்லை, பயமில்லையே. எல்லாம் கூடுமே, எல்லாம் கூடுமே, ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் போதும், எல்லாம் கூடுமே.